2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சியினரும் தங்களது சுற்றுப்பயணத்தை தொடங்கியுள்ளனர். அதன்படி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வரும் 13ஆம் தேதி திருச்சி மாவட்டத்திலிருந்து தனது அரசியல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை தொடங்க திட்டமிட்டுள்ளார். 13ஆம் தேதி காலை 10:30 மணியளவில் சென்னையிலிருந்து திருச்சிக்கு செல்லும் விஜய் முதலில் டிவிஎஸ் டோல்கேட், தலைமை தபால் நிலையம், மேலப்புதூர், பாலக்கரை மார்க்கெட் வழியாக சென்று திருச்சி காந்தி மார்க்கெட், மரக்கடை எம்ஜிஆர் சிலை அருகே உரையாற்றுவார் என கூறப்பட்டுள்ளது. கடந்த 6ஆம் தேதி இது தொடர்பாக தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் காவல் ஆணையரை சந்தித்து மனு அளித்திருந்தார். அப்போது பொதுக்கூட்டத்திற்கு மட்டும் அனுமதி அளிப்பதாகவும் ரோட் ஷோ நடத்த அனுமதி இல்லை என்று போலீசார் கூறியதாகவும் தெரிகிறது. இதை தவிர்த்து பல்வேறு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டதாக கூறப்படும் நிலையில் போலீசாரின் நிபந்தனைகள் ஏற்க முடியாது என தமிழக வெற்றி கழகத்தினர் கூறியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பொதுமக்களின் சிரமங்களை கருத்தில் கொண்டு ரோட் ஷோ நடத்த அனுமதி மறுக்கப்பட்டதாகவும் விஜய் வாகனத்தின் பின்னால் அதிக அளவில் வாகனங்கள் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டதாகவும் விஜய் பேசும் இடங்களை தவிர மற்ற இடங்களில் விஜய் பிரச்சார வாகனத்தை விட்டு வெளியே வரக்கூடாது எனவும் போலீசார் நிபந்தனை விதித்ததாக தெரிகிறது. காவல்துறையின் குறிப்பிட்ட நிபந்தனைகளை ஏற்க மறுப்பு தெரிவித்த நிலையில் மீண்டும் இன்று பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. இதுவரை எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் விடுக்கப்படாத நிபந்தனைகளை தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் விடுத்திருக்கின்றனர். இதையெல்லாம் ஒரு பக்கம் வைத்துக் கொண்டு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் பிரச்சாரத்திற்கு தயாராகி வருகிறார். குறித்த தேதியில் குறித்த நேரத்தில் அவரது வெற்றி பேரணியை முழுமையாக முடிப்பார் என்று தவெகவினர் தெரிவித்துள்ளனர். இதைத் தொடர்ந்து விஜய் அடுத்த கட்டமாக பெரம்பலூருக்கு செல்ல திட்டமிட்டிருந்தாலும் அங்கு பிரச்சாரத்திற்கு அனுமதி இன்னும் வழங்கப்படவில்லை. இதில் கடந்த 6ஆம் தேதி அனுமதி கோரிக்கை மனு அளிக்கப்பட்டிருந்தாலும் அதற்கும் அனுமதி வழங்கப்படவில்லை என்று கூறுகின்றனர். இதுதான் தற்போதைய அரசியலில் மிகவும் பேசும் பொருளாக மாறியுள்ளது. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு அனுமதி கொடுப்பார்களா இல்ல மறுப்பார்களா? இதைத் தொடர்ந்து அக்கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் இதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் என்கிறத பொறுத்து பார்ப்போம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Trends Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.